அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு, எல்லாரோடைய ஃபேவரட் சிக்கன் சமோசா அதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இங்கே நான் காஞ்ச பட்டாணியை முதல் நாள் நைட்டே ஊற வச்சிட்டேங்க. நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். குக்கரில் அந்த பட்டாணியை சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து அதோடு சேர்த்து வேக வச்சிடலாம். இங்கே நான் பெரிய வெங்காயம் ஒரு 5 பெரிய வெங்காயம் அளவு இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கூடவே கருவேப்பிலை இந்த மாதிரி பொடிசாக அதையும் நறுக்கி வச்சுக்கோங்க. இங்கே நான் போன்லெஸ் சிக்கன் அரை கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். சமோசாவுக்கே ஃப்ளேவர் கொடுக்குறது சோம்பு தாங்க. ஸோ ஒரு கைப்பிடி நிறையா சோம்பு எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு அதோடு நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு ஒரு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாத்தூளுங்க, தேவையான அளவு காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இங்கே நான் அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் வேகிறதுக்கு நம்ம அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்மளுடைய பச்சை பட்டாணி அழகாக வெந்துருச்சு. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. பச்சை பட்டாணி இந்த சிக்கன் எல்லாம் ஒன்று சேரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நிறைய கொத்தமல்லி நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதை கடைசியாக தூவிட்டு இறக்கிருங்க. குழந்தைங்க விரும்புகிற மாதிரி சமோசா இருக்கணும். ஸோ வந்து நம்ம காரம் ரொம்ப சேர்க்கலங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சமோசா ஷீட்டு தான் இதை எடுத்திருக்கேன். இதில் ஒரு மைதா பேஸ்ட் அதையும் நான் எடுத்திருக்கேன். இங்கே நான் ஒரு ஷீட் எடுத்துகிட்டு அது உள்ள மசாலாவை நம்ம வச்சிட வேண்டியதுதான். நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே இந்த மாதிரி அழகாக உள்ள மசாலாவை வச்சுட்டு வச்சுருங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த நம்ம மைதா பேஸ்ட் வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் மைதா பேஸ்ட்டு இல்லைன்னா நீங்கள் கோதுமை கூட அதில் ட்ரை பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதோ இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ நம்ம எண்ணெயை நல்லா சூடாயிடுச்சுங்க. அதில் போட்டு சமோசாவை பொரிச்சிட வேண்டியது தான். நல்லா பொன்னிறமாக பொரிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். சமோசா வந்து சீக்கிரம் வெந்துருங்க. ஸோ கருகிராமல் பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம சமோசா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.